ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நான் சொல்லக்கூடியது என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் எல்லாரோட பிரச்சனைகளும் தீரணும், நல்லபடியாக வரணும். ஜாதகம் பார்க்கணும்னு நிறைய பேர் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அவங்கவுங்க பிரச்சனைகள் தீரணும். ஏன்னா தசாபுக்தி எல்லாமே பார்க்கணும். ஃபோன் பண்ணுறீங்க நிறைய பேர், எனக்கு எடுக்க முடியல, தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய் சொல்லி வாங்க. அப்போ உங்களுக்கு எல்லா பதிலும் அதிலேயே கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணி என்கிட்ட என்ன ஜாதகம் பார்க்கணும், என்ன கேள்விகள் கேட்கணும், என்ன பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு வழி அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் ஆக்சுவலாக சூரிய பகவான் மாறலை, நம்ம பூமியில் இருக்கிறதுனால தான் சூரிய பகவான் ஒரு 12 ராசிக்கும் அப்படி வந்து வராருன்னு சொல்லப்படுது. அதுமாரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சூரிய பகவானுக்கு நீச்சம் இதெல்லாம் கிடையாது, உச்சம் தான் உண்டு என்றைக்குமே. ஏன்னா பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம் கம்மியாக இருக்கிறதுனால தான் இது நீச்சம்ங்கிறது ஜாஸ்தியாக இருக்கிறதுனால, வேறு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் கிடையாது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் 16/11/2024 முதல் 15/12/2024 வரைக்கும் விருச்சிக ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த விருச்சிக ராசிங்கிறது செவ்வாய் பகவானோட வீடு. செவ்வாய் பகவானோட வீட்டில் இவர் வந்து வர்றார் சூரிய பகவான். அதுவும் எப்படின்னா குருவோட பார்வையை வாங்குறார், 7ஆம் பார்வை. ரொம்ப அற்புதம். ஏன்னா சூரியன் குருங்கிறதே பெரிய விஷயம். உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துலேயும் உங்களுக்கு யோகங்கள் பற்றி சொல்கிறேன். அந்த வகையில் இந்த சூரியனும் குருவும் சேர்ந்தாலே பார்த்தாலே சிவராஜ யோகம், சிவராஜ யோகம். அப்போ இந்த சிவராஜ யோகம் அப்படிங்கும்போது பெரிய ஒரு உன்னதமான ஒரு சூழ்நிலை, ஒரு பவர். சூரியனாலே ஆளுமை தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. குரு வேறு சுபம். ஸோ இந்த குருவோட பார்வையை வாங்கிட்டு இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். 16/11/2024 முதல் 18/11/2024 வரைக்கும் குருவின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். என்ன இவ்வளோண்டு நாள், 16, 17, 18, 3 நாள். விசாகம் 4ஆம் பாதம் 1 தான் வந்து விருச்சிக ராசியில், மீதி 3 பாதம் துலாம் ராசியில் போயிடும். அதனால தான் காலகட்டம் கம்மி. ஏன்னா இந்த சூரிய பகவானுக்கு ஒரு மாதம்தான் ட்ராவல் ஒவ்வொரு ராசிக்கும். அப்போ பாதம்ங்கும்போது ஒரே ஒரு பாதத்தில் 3 நாள் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா 19/11/2024 முதல் 1/12/2024 வரைக்கும் சனீஸ்வர பகவானின் அனுஷ நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார்.
அடுத்தபடியாக 2/12/2024 முதல் 15/12/2024 வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார். இந்த சூரிய பகவானோட சஞ்சாரம்ங்கிறது இதான் விருச்சிக ராசியில். ஆக இந்த விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுரிமை தனுசு ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உங்கள் பாக்கியாதிபதி சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த பாக்கியாதிபதிங்கும் போதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கும், டென்ஷன் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், ஒரு இல்லற வாழ்க்கையில் ஒரு சுகம் இருக்காது. ஆனாலும் சொந்த வீடு இருக்கும், நிலம் இருக்கும், நல்ல குழந்தை பாக்கியம் எல்லாமே இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை தான் பார்க்கணும், சரியா? ஆக இந்த பாக்யாதிபதி உங்கள் லாபஸ்தானத்தில் நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணார். உத்தியோகத்தில் ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம்னு சொல்ல முடியாது. அதேமாரி தொழில் வியாபாரத்துலேயும் பெரிய லாபம். ஏன்னா லாபத்தில் இருந்தால் கண்டிப்பாக லாபம் தான் கொடுக்கணும் நிறைய. ஆனால் கொடுக்கல, ஏன்னா நீச்சம். ஓரளவுக்கு உங்களுக்கு ஒன்றும் பெருசாக நன்மைகள்னு சொல்ல முடியாது. ஆனால் பாதகங்களும் இல்லை, அப்படியே நார்மலாக போயிட்டு இருந்திருக்கு. அந்த வகையில் அவர் இப்போ எங்கே வர்றாருன்னா விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 12ஆம் இடத்துல வந்து குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். இந்த நேரத்தில் சுப செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். சில பேருக்கு இடமாற்றம் இனிமேல் அமையும். ரொம்ப நாளாக வீடு மாற்றணும், வீடு மாற்றணும், நல்ல வீடு கிடைக்கும். புதுசாக வீடு வாங்கணும்னா திட்டம் போட்டுருந்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். கரெக்டாக அந்த இஎம்ஐ முடியும், உங்களுக்கு சாவி கையில் கிடைக்கும். நீங்கள் உட்காந்து வீடை கிரகப்பிரவேசம் பண்ணிடுவீங்க. நன்மைகள். அதுமாதிரி வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம் இதெல்லாம் வந்து உத்தியோகத்துலேயும் சரி தொழில் வியாபாரத்துலேயும் அருமையாக கிடைக்கும். கண்டிப்பாக திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். அதன் மூலமாக சுப செலவுகள் அதிகரிக்கும். குழந்தைகளோட கல்வி செலவு அதிகமாகும். 16/11/2024 முதல் 18/11/2024 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியான குரு பகவானின் விசாக நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல செலவு அருமையாக இருக்குது. என்ன சுவாமி செலவை போய் அருமைங்கிறீங்களே? கண்டிப்பாங்க, சுப செலவு வந்தாலே சந்தோஷம்தான். கரெக்டாக மருத்துவ செலவுகள் வந்தால் தான், அது வேண்டாம். சில பேருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அமையும். சில பேருக்கு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலமாக இந்த 3 நாட்களே உங்களுக்கு பெரிய டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கும். 19/11/2024 முதல் 1/12/2024 வரைக்கும் 2, 3 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். தனவரவு அப்படி இப்படி இருக்கும். ஆனாலும் செலவு கண்ணா பின்னான்னு வரும். 100 ரூபா வருமானம் அப்படின்னா 200 ரூபா செலவாகும். 100 ரூபா கடன் வாங்குற மாதிரி ஆகும். சில பேருக்கு முயற்சிகள் சாதகமாகும். கண்டிப்பாங்க, ஒரு கடனை வாங்கணுன்னாலும் முயற்சி வேணும்.
கடன் கொடுக்குறவன் வீடு தேடி வந்து கொடுப்பானா? அதெல்லாம் அந்த காலம். இந்த காலம் நம்ம தான் போயிட்டு 4 தடவை அலையணும் கடன் வாங்கிறதுக்கே. அதுக்கப்புறம் அவன் அந்த கடனை வசூல் பண்ணுறதுக்கு நாயாவே அலையணும், அது அடுத்தது. ஆனால் நம்ம வாங்கணும்னா அந்த மாதிரி. ஆனால் முயற்சிகள் சாதகமாகும் உங்களுக்கு. உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. அவங்க மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஏன்னா அவங்க ஏதாவது பணம் கேட்டு உங்ககிட்ட வரலாம், கொஞ்சம் குடுறா நான் அப்புறம் தரேன். உங்களால் கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். சில பேருக்கு நிறையா இருக்குது கொடுக்கலாம், ஆனால் சில பேருக்கு கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும்ல. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தீங்கன்னா எப்படி? அதான் அப்போ பிரச்சனைகள் வரலாம், கவனமாக இருக்கணும். 2/12/2024 முதல் 15/12/2024 வரைக்கும் 7, 10 கூடிய அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் வர நேரத்தில் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. நண்பர்கள் அனுகூலமாக இருப்பாங்க, கூட்டாளிகள் அனுகூலமாக இருப்பாங்க. ஜீவனம் விருத்தி அடையும். ஜீவனத்துக்காக சில வேலைகளை செலவெல்லாம் செய்வீங்க. அதாவது ஒரு இப்போ டெக்ஸ்டைல் ஷோரூம் அப்படின்னா சாதாரண ஒரு அழுக்கு துணியெல்லாம் வச்சுட்டு சாதாரண ஒரு இதில் வச்சுட்டு அது பண்ணினா எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? வரமாங்களா? வரமாட்டாங்க வாடிக்கையாளர்கள். அப்போ இந்த டெக்ஸ்டைல் ஷோரூம் அப்படின்னா அப்படியே ஒரு பிரம்மாண்டமாய் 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 அப்படி உள்ளே போகும்போதே அப்படியே இருந்தால் தான். அதேமாதிரி நகைக்கடை. அப்போ இதெல்லாம் எப்படி விருத்தி அடைய வைக்கணுங்கிற ஒரு எண்ணம், அந்த உண்டான செலவுகள் உங்களுக்கு வரும். மூல நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஹனுமன், ஆஞ்சநேய சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். உத்திராடம் 1 பாதங்களில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எம்பெருமான் சிவபெருமான். ஒட்டுமொத்தமாக தனுசு ராசி அன்பர்கள் இந்த சூரிய பெயர்ச்சியில் சூரிய பகவானை மனசார தியானம் பண்ணுங்க, பாக்கியங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தை வழி மூலமாக கொஞ்சம் செலவுகள் வரலாம். அதனால தான் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. அவரோட உடல் ஆரோக்கியத்துலையும் கவனமாக இருங்கோ. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கணும் அப்படின்னா சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணுறது தான் ரொம்ப விசேஷம். சூரிய வழிபாடு பண்ணுங்க. கோதுமை தானம் கொடுங்கோ ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, ரொம்ப விசேஷம். ஆக இந்த பாக்யாதிபதி விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் காலம் உங்களுக்கு அற்புதமான ஒரு சுப செலவுகளை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.